Spiritual Jothidam TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நெல்லை ஜோதிடர் அகிலன் அண்ணாதுரை. 2024 to 2025 குரு பெயர்ச்சி சிறப்பு பலன்கள். இவ்வாண்டு கிரக நிலைகள். குரு பகவான் ரிஷபத்தில் மே 1 அன்று திருவோண நட்சத்திரத்தில் அமர்கிறார். கேது பகவான் கன்னியில், சந்திர பகவான் மகரத்தில், சனி பகவான் கும்பத்தில், ராகு பகவான் மீனத்தில், செவ்வாயும் ராகுவோடு இணைந்து மீனத்தில் சஞ்சரிக்கிறார். சுக்ரன், சூரியன், புதன் மேசத்தில். இவ்வாண்டு கிரக நிலவரம். கிரக பார்வைகள். குரு பகவானின் பார்வைகள், சிறப்பு பார்வைகள் 5, 7, 9. அதாவது ரிஷபத்துக்கு வந்து அமர்ந்துள்ள குரு பகவான் தனது 5ஆம் பார்வையாக கன்னிராசியையும், 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியையும், 9ஆம் பார்வையாக மகர ராசியும் பார்க்கிறார். இந்த பார்வையில் உங்கள் வீட்டில் ராசியோ லக்னமோ இருப்பவர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்கள் அமையும். அதே போல் குருவுக்கு அடுத்த பெரிய கிரகமான சனி பகவான். ஏன்னா நம்ம எத்தனையோ கிரகங்கள் இருந்தாலும் முக்கியமான 4 கிரகங்களை தான் பயிற்சியில் நம்ம தொடர்ந்து அதை கண்டினியூட்டியாக பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ இவங்க பார்வை என்ன செய்யுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கப்புறம் நம்ம பலன்களுக்கு போகலாம். அப்போ சனி பகவான், அப்போ சனி பகவானுடைய பார்வை 3, 7, 10. இப்போ சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறார். கும்பத்திலிருந்து 3ஆம் பார்வையாக மேசத்தை பார்க்கிறார். இதே போல் 7ஆம் பார்வையாக சிம்மத்தை பார்க்கிறார். இதே போல் 10ஆம் பார்வையாக விருச்சகத்தை பார்க்கிறார். அப்போ இதுல வந்து சிறப்பு பார்வை. பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, குரு பார்க்க கோடி நன்மை, சனி இருக்கிற இடம் சிறப்பு அப்படிம்பாங்க. அப்போ சனி வந்து 3, 7, 10 பார்க்குறாரு. கர்மக்காரகன் கர்மஸ்தானத்தை பார்க்கறது மிகவும் சிறப்பான அமைப்பு. அடுத்து ராகு பகவான். ராகு கேது வக்ர கிரகங்கள் அப்படிங்கிறதுனால 2, 7, 11 எப்படி பார்த்தாலும் சரி, 2, 7, 11 அவங்களுடைய பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அதுக்கு தக்கன உள்ள பலன்களை சிறப்பாக செய்யும். அதே மாதிரி கேது, ராகுவோட பலனையே கேதும் செய்வார். இவங்களுக்கெல்லாம் மற்ற கிரகங்களுக்கெல்லாம் ஏன் சொல்லினா, மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு மாதக்கோள்கள், அவங்க ஒரு மாதம் 1.5 மாதம் ட்ராவல் ஆகிட்டே இருப்பாங்க. இந்த 4 கிரகங்களும் மிகப்பெரிய கிரகங்கள். இவங்க பெயர்ச்சியும் இவர்களுடைய பார்வையும் மிகவும் உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது. இவ்வாண்டு சில காலங்கள் சனி செவ்வாய் சேர்ந்து அமர்வதால் இவர்கள் பார்க்கக்கூடிய இடங்களுக்கு, அந்த நாட்டுக்கு, அந்த மக்களுக்கு ஒரு துன்பத்தையும் மீண்டும் வீழ்ச்சியையும் அப்புறம் ஒரு மீழ்ச்சியையும் கொடுப்பார்கள். ஒவ்வொரு காலங்களும் சனி செவ்வாய் எப்பமெல்லாம் சேர்றாங்களோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா பூமி அதிர்ச்சி, ட்ரெயின் ஆக்சிடென்ட் இதெல்லாம் நடக்கு. நம்ம கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இவ்வாண்டும் அந்த நிகழ்வு நடப்பதால் அரபு நாடுகள், அங்குள்ள கன்றிகள் பாதிப்புக்குள்ளாகும், போர் பதற்றங்கள் நிலவும். இனி 12 ராசிக்குண்டான இவ்வாண்டு குருபெயர்ச்சி பலன்களை தனித்தனியாக பார்க்கலாம். 2024-25 குரு பெயர்ச்சி பலன்கள். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி நேயர்களே குரு பெயர்ச்சி பலன்கள். விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் மூலதிரிகோண வீடான மீனத்தில் ராகுடன் அமர்ந்துள்ளார். உங்க ராசியாதிபதி சுபர் ராசியான குரு வீட்டில் திரிகோணத்தில் அமர்வது மிகவும் சிறப்பு. அதுவும் ராகுடன் அமர்வது மிக மிக சிறப்பு. அதே மாதிரி இந்த விருச்சிக ராசியை குரு பெயர்ச்சி ஆயிருக்கும் குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக சிறப்பாக பார்க்கிறார். அப்போ இந்த குரு பெயர்ச்சியில் 3 ராசியை விசேஷமாக பார்க்குறாருங்க. அதில் நேரடி பார்வையில் இருக்கிறது நீங்கள் தான். மற்றவங்களுக்கெல்லாம் சிறப்பு பார்வை, உங்களுக்கு மட்டும் நேரடி பார்வை. அப்போ இந்த குரு பெயர்ச்சியில் விருச்சிக ராசிக்கு இதுவரை தடைப்பட்ட அனைத்து விஷயங்களும் குரு பார்வையால் கண்டிப்பாக புனிதமடையும். நீங்கள் எத்தனை விஷயங்கள் இதுவரை பிரேக்கில் வச்சுருந்தாலும் சரி, வரல, வருது, போகுது, போகல, எது இருந்தாலும் சரி, அத்தனையும் நீங்கள் செயல்படுத்தக்கூடிய ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி நடக்கப் போகிறது. ஐந்தாம் இடம் என்பது பூர்வீகம். நல்லா பாருங்க, உங்க ராசியாதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப பூர்வீக ஸ்தானத்துல இருக்கிறாரு. யார் கூட இருக்கிறாருன்னா ராகு கூட இருக்கிறாரு. ராகு யார் தெரியுமா? தாத்தா. அப்போ பூர்வீகம்னா என்னது? தாத்தா தானே. அப்போ இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தாத்தாவால் கிடைக்கக்கூடிய சொத்துக்கள், அதில் உள்ள வில்லங்கங்கள், பிரச்சனைகள் அத்தனையும் நீங்கி, ஏன்னா அமர்ந்திருக்கிற வீடு குரு வீடு இல்லையா? அந்த குருவே உங்க ராசியை பார்க்காரு இல்லையா? அப்போ பூர்வீக சொத்தை நிம்மதியாக எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் தனக்குண்டான சொத்தை சிறப்பாக அமைத்து கொள்ள இது இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமையும். ஐந்தாம் இடம் என்பது குழந்தைகள். உங்கள் குழந்தைகளுக்கு உண்டான திருமணங்கள், வேலைவாய்ப்பு, செட்டில்மெண்ட் நீங்களும் செய்து மகிழ்ச்சி அடையக்கூடிய ஆண்டு. ஐந்தாம் இடம் என்பது குலதெய்வம். அப்போ குலதெய்வ கிரகமும் ராகு தான். அங்கே போய் உங்கள் ராசியாதிபதி சேர்ந்திருக்கார் பாருங்க. இதுவரை தடைப்பட்டிருந்த உங்கள் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேற்றப்படும் ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்து உங்களுடைய மன நிம்மதிக்குண்டான ஆண்டாக அமையும். இரண்டாம் இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். விருச்சிகராசிக்கு இரண்டாம் இடத்த அதிபதி குரு. அவர் விருச்சிகத்துக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். இரண்டாம் இடத்த அதிபதி ஏழில் கேந்திரம் பெற்று அவர் ராசியை பார்ப்பது மிகவும் சிறப்பான அமைப்பு. அப்போ இரண்டாம் இடத்த அதிபதி ஏழில் அமர்ந்தால் இரண்டாம் இடம் என்பது குடும்பம். அப்போ குடும்பாதிபதி போய் ஏழில் அமர்ந்திருக்கிறாரு. அப்போ குடும்பத்தால் நல்ல மக்கள் தொடர்பு, தொழில். ஏன்னா ஏழாம் இடம் வந்து உபத்தொழில், இரண்டாம் இடம் குடும்பம். குடும்பாதிபதி போய் உபத்தொழில் ஸ்தாலில் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ குடும்ப நபர், இப்போ அவங்க மனைவி இருக்கலாம், இல்லை நண்பர்கள் இருக்கலாம், யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக பாருங்கள், வீட்லேயே நான் தொழில் ஆரம்பிக்கிறேன், ஏதாவது புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறேன், மாடியில் இருந்துக்கிடுவோம், கீழே வந்து மளிகை கடை வைப்போம் அப்படின்னு ஏதாவது ஒரு புது தொழிலை நோக்கி போவாங்க. நீங்கள் ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அது நேரடி வேலை. உங்கள் வீட்டம்மா வீடு சைடு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அது உபத்தொழில். அப்போ குடும்பாதிபதி ஏழாம் இடம் சொல்லக்கூடிய உபத்தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் உங்கள் கணவனோ மனைவியோ உபத்தொழில் தொடங்கக்கூடிய காலமாக இது அமையும். அதனால் உங்களுக்கு வருவாய் பெருகும், நிம்மதி கிடைக்கும், பழைய கடன்கள் வசூலாகும்.
மூன்றாம் இடம் தைரியஸ்தானம், வெற்றி ஸ்தானம், சகோதரஸ்தானம். மூன்றில் சந்திரன். விருச்சிக ராசிக்கு பாதகாதிபதி மூணில் மறைவது சிறப்பு. யோகாதிபதி தன் யோகஸ்தானத்தை பார்ப்பதும் சிறப்பு. அப்போ 3 குடையவர், சாரி 9 குடையவர் மூன்றில் அமர்ந்து 9ஐ பார்க்கிறார். இது ஒரு அற்புதமான அமைப்பு. அவரே பாதகாதிபதியாக இருந்து மூணில் மறைவதும் பாதகம் நிகழாமல் பார்த்துக்கொள்ளும். சகோதர சகோதரிக்கு திருமணங்கள், வேலை வாய்ப்புகள், நல்ல படிப்பு, உங்கள் ஜாதகம் மூலியமாக அவங்களுக்கு நன்மை நடக்கும். மூன்றாம் இடம் என்பது முயற்சி. இதுவரை சார் நான் நிறைய முயன்றேன் சார், ஒன்றுமே முடியலை சார், வாழ்க்கையே வெறுத்து போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தாங்க தோல்வினா என்னன்னு அடிபட்டு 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 ரொம்ப மனசை கல்லாகிறவங்க யாருன்னா விருச்சிக ராசிக்காரங்க தான். அவங்களுக்கெல்லாம் இது ஒரு வெற்றி ஆண்டாக, சிறப்பான ஆண்டாக அமையும். நாலாம் இடம் சுகஸ்தானம், தாயார், சொந்த பந்தம், வீடு வாசல், வண்டி வாகனம். அப்போ விருச்சிக ராசிக்கு நான்காம் இடத்த அதிபதி சனி நாள்லேயே இருக்கிறாரு. விருச்சிக ராசிக்கு இதுவரை வீடு இல்லாதவங்க இவ்வாண்டு வீடு கட்டுவார்கள். இல்லை இடம் இல்லாதவங்க இடம் வாங்குவாங்க. அதே மாதிரி மூன்றாம் இடத்த அதிபதியே நாளில் இருக்கிறாரு. அதாவது வீடு கட்டுவீங்க, வீடு வாங்குவீங்க அப்படின்னா தன்னுடைய தகப்பனார் இடமோ இல்லை தாயார் இடமோ இல்லை, இவங்களுடைய சொந்த முயற்சினால் இவங்களோட உழைப்பால் கண்டிப்பாக வீடு வாங்கி கட்டுவீங்க. ஏன் அப்படின்னா மூன்றாம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம், அவரே சனி, அந்த 3 குடையவரே நாளில் இருக்கிறாரு. அப்போ விருச்சிக ராசிக்காரங்க, விருச்சிக லக்னத்துக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, இந்த குருப்பெயர்ச்சியில் கண்டிப்பாக வீடு, வாகனம், நல்ல ஆடை இதெல்லாம் உண்டு. சுகஸ்தானம் வலுப்பதால் திருமண பாக்கியம் உண்டு. சுகஸ்தானம்னா என்ன? திருமணம் ஆனாதானே சுகபோகமாக இருக்க முடியும். அப்போ கண்டிப்பாக அவங்களுக்கு திருமணம் தள்ளி போய் இருந்தவங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக திருமணம் நடக்கும். நாலாம் இடம் என்பது தாயார். அப்போ தாய் இதுவரை எவ்வளவு வருடிக்கிட்டு இருந்தாலும், கஷ்டங்கள் இருந்தாலும், நிறைவேறாத ஆசைகள் இருந்தாலும் இப்போ நடக்கும். நாலு கூடிய நாளிலே ஆட்சி பெற்றிருக்கிறார். நாலாம் இடம் என்பது சொந்த பந்தம். சொந்த பந்தத்தின் ஆதரவு முழுமையாக இயங்கும். நாலாம் இடம் என்பது நாம் படித்த கல்வி, அதுக்கு தக்கன உள்ள சிறப்பான வேலை அமைந்து நல்ல ஒரு புகழ் பெயர் கிடைக்கும். ஐந்தாம் இடம் பூர்வீகம், குழந்தைகள், குலதெய்வம். லக்னத்துக்கு 5 குடையவர் குரு பகவான், அவர் 7 அமர்ந்திருக்கிறாரு. அப்போ 5 7 காம்பினேஷன் சேர்ந்தா விருச்சிக ராசிக்காரர்கள் ரொம்ப நாளாக காதலிச்சுட்டு இருப்பாங்க. திருமணம் பண்ணுறதுக்கு வீட்டில் சொல்கிறதுக்கு பயம், திருமணம் நடக்கிறதுக்கு பயம், ஆனால் வயசு ஆகிட்டே போதே அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருக்கும். இப்போ பாருங்கள், விருச்சிக ராசிக்கு 5 கூடிய குரு 7ஆம் இடங்கிற திருமணஸ்தானத்தில், அதாவது லவ்ங்கிற இடத்துல 5 7 லிங்காவது பாருங்கள். 5 கூடிய குரு 7ஆம் இடத்துல சேர்றாரு அப்படின்னா இவங்களுடைய காதல் நிறைவேற போகுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த காலங்களில் உங்களுடைய முன்னோர்கள்ட்ட தைரியமாக உங்கள் மனதில் இருக்கிறத சொல்லி எங்களுக்கு பிளஸ்ஸிங் கொடுங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடக்கும். ஏன்னா இந்த குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் குருவின் காரகத்துவமாக உங்கள் தாய் தகப்பனை இருந்து ஆசீர்வாதம் பண்ணி திருமணத்தை நடத்தி வைப்பாங்க. இதை சிறப்பாக பயன்படுத்துங்க. அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு 5ஆம் இடத்ததிபதி 7ல் இருந்தால் 7ஆம் இடம் என்பது இரண்டாவது குழந்தை.
அப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முதல் குழந்தை வந்து எனக்கு பொம்பளை பிள்ளையாக பிறந்துருச்சு, இரண்டாவது ஆண் பிள்ளையா இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக இவ்வாண்டு ஆண் வாரிசு உண்டு. ஏன் சொல்கிறேன்னா 5ஆம் இடம் என்பது பெண் குழந்தை, 7ஆம் இடம் என்பது ஆண் குழந்தை. நல்லா கவனிங்க, விருச்சிக ராசிக்கு 5 கூடிய குரு 7இல் அமர்ந்திருக்கிறார். குரு யாரு? ஆண் கிரகம். அப்போ இதுவரை எனக்கு ஆண் வாரிசு இல்லை அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்பொழுது ஆண் வாரிசு கண்டிப்பாக உண்டு. அதனால் எந்த பரிகாரமும் தேவையில்லை. இந்த குருப்பெயர்ச்சி அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். 6ஆம் இடம் சர்வீஸ், நோய் எதிர்ப்பு, கடன். இந்த விருச்சிக ராசிக்கு 6ஆம் இடத்தில் சுக்கிரன், சூரியன், புதன். அப்போ 6ஆம் இடத்த அதிபதியே செவ்வாயா வராரு. அவர் எங்க அமர்ந்திருக்கிறாரு? 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. அப்போ 6ஆம் இடத்த அதிபதி 5ல அமர்ந்தா என்ன அர்த்தம் அப்படின்னா 6ஆம் இடம் பலமா இருக்குன்னு அர்த்தம். அப்போ பலமா இருக்கு அப்படின்னா உங்களுடைய வேலை வாய்ப்பு இந்த குருப்பெயர்ச்சியினால் நல்ல பெயர், புகழ், ப்ரமோஷன், கிரெடிட் ஏதோ ஒன்று நன்மை நடக்கும். 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம். 7ல் குரு அமர்ந்திருக்கிறாருங்க. 7 குடையவர் சுக்கிர பகவான், அவர் 6ல் அமர்ந்திருக்கிறாரு. இது ஒரு அருமையான அமைப்பு. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா 7 குடையவர் 6ல் அமர்ந்தால் உங்களுடைய கலத்திரத்துக்கு புதியதாக ஏதாவது வேலை வாய்ப்புகள் உருவாகும், அமையும், அமைத்து கொள்ளலாம். இப்பொழுது முயற்சி செய்து பாருங்கள். என் மனைவி படிச்சிருக்காங்க, நல்ல வேலை அமையலை அப்படின்னு கஷ்டப்பட்டு இருக்கிற விருச்சிக ராசினர்கள் ஏன்னு கேட்டிங்கன்னா 7 கூடைய சுக்கிரன் 6ல் இருக்கிறாரு. இப்போ 7ஆம் இடங்கிறது மனைவி, 6ஆம் இடங்கிறது சர்வீஸு. அப்போ இந்த காலங்களை நீங்கள் முயற்சி செய்தீங்கன்னா உங்கள் மனைவிக்கோ கணவனுக்கோ நல்ல வேலை வாய்ப்புகள் அமையும். 7ஆம் இடத்துலேருந்து குரு உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்கள் முயற்சிக்கு வெற்றி கிட்டும். அடுத்து 7ஆம் இடம், 7ஆம் இடத்தை 6ல். ஓகே. 8ஆம் இடம், 8ஆம் இடம் வந்து அதிர்ஷ்டஸ்தானம், ஆயுள் ஸ்தானம். அப்போ விருச்சிக ராசிக்கு 8 குடையவர் புதன், அவர் அமர்ந்திருக்கிற இடம் 6. அப்போ வேலை மூலியமாக விபரீத ராஜயோகம், வெளியூர் போவதால் நல்ல வேலை வாய்ப்பு, இதெல்லாம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமையும். 8 என்பது ஜோதிடம். இதுவரை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், ஜோதிடம் நம்ம கற்றுக்கலாமா அப்படின்னு. தாராளமாக கற்றுக்கலாம். ஏன் அப்படின்னா விருச்சிக ராசிக்கு 8 கூடிய புதன் 6ல் இருக்கிறாரு. இதே ஜோதிடத்தை கற்றுக்கிட்டு தொழிலாக கூட செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமையும். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். 3ல் அமர்ந்து சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி மூலமாக 16 பாக்கியத்தையும் அடைவீர்கள். வீடு, வாகனம், சொத்து, சுகம், மனைவி, குழந்தை அனைத்தும் கிடைக்கும். 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். விருச்சிகராசிக்கு 10ஆம் இடத்து அதிபதி சூரியனா வந்து விருச்சிகராசிக்கு 6ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். அப்போ இவங்களுக்கு எப்படி வேலை அமையும்னு சொல்கிறேன், ஞாபகம் வச்சுங்க. 10ஆம் இடத்து அதிபதியே 6ல் இருக்கார் பாருங்க. நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்களோ அந்த இடத்தையே தொழிலாக்குவீங்க.
புரியுதா? இப்போ நான் கூட ஒரு யூடியூப் பார்த்தேன். விஜயகாந்த் அப்பா வந்து ஒரு ரைஸ் மில்லுக்கு போய் வாட்ச்மேனாக போனாராம், திருப்பி அதே ரைஸ் மில்லாக வாங்கினாராம். இதெல்லாம் வந்து 6 10 சம்மந்தப்பட்டால் தான் நடக்கும். அப்போ உங்களுக்கு பாருங்கள், விருச்சிக ராசிக்கு 10ஆம் இடத்த அதிபதி 6ல் இருக்கிறாரு. எங்கே நம்ம வேலைக்கு போகிறோமோ அந்த நிறுவனத்தையே சொந்தமாகக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த மாதிரி ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா வேலைக்கு போனால் தான் நான் சொந்தமாக்க முடியும். வேலைக்கே போக மாட்டேன், ஆனால் நான் சொந்தமாக்கணும் அது முடியாது. அப்போ அந்த முதல் இதை நீங்கள் உருவாக்குங்க. ரெண்டாவது இது தானாக நடக்கும். 11ஆம் இடம் லாபஸ்தானம், சந்தோஷம், நிம்மதி. அப்போ 11 கூடையவர் புதன். அவர் 11ஆம் இடத்துக்கு 8ல் இருக்கிறாரு. இருந்தாலும் புதன் மறையலாம். மறைந்த புதன் நிறைந்த தனம். 11ல் கேது இருக்கிறாரு. அப்போ 11ஆம் இடம் லாபம், வெற்றி, நிம்மதி அப்படின்னா 11ல் கேது இருந்தால் 11ஆம் இடம் என்பது தாய் வழி பாட்டி. அப்போ நம்மளுடைய லாபம், சந்தோஷம், வெற்றிக்கு தாயாருடைய அம்மா, அதாவது உங்கள் பாட்டி எந்த வழியிலாவது உதவி செய்வார்கள். விருச்சிக ராசிக்கு 12ஆம் இடம் துலாம். 12ஆம் இடம் வந்து சுக்கிர பகவான். அவர் 6ல் வந்து 12ஆம் இடத்தை 12ஆம் இடத்தையே பார்க்குறாரு. அப்போ நல்ல நிறைவு, நல்ல தூக்கம், நல்ல சந்தோஷம், மொத்தத்தில் நிம்மதி. நிம்மதி பாவாதிபதி நிம்மதியை பார்ப்பதால் விருச்சிக ராசிக்கு அனைத்தும் நிகழ்ந்து நிம்மதியாக யாத்திரைகள் முதற்கொண்டு சென்று நிம்மதி அடையக்கூடிய காலம். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வம் விருச்சிக ராசிக்கு 9ஆம் இடத்ததிபதி சந்திரன். அதில் பாருங்கள், இதில் இந்த குருப்பெயர்ச்சியில் மிகவும் ரொம்ப அதிர்ஷ்டசாலி நீங்கள் தாங்க. விருச்சிக ராசிக்கு 9 கூடிய சந்திரன் அந்த 9 கூடிய நட்சத்திரத்திலே நிற்கிறார் பாருங்க, திருவோணத்தில். அப்போ திருவோணம் என்றால் மகாவிஷ்ணு. அப்போ விருச்சிக ராசிக்காரங்க மேலும் மேலும் நன்மை அடையணும் அப்படின்னா நீங்கள் இவ்வாண்டு மகாவிஷ்ணுவை திருவோண நட்சத்திரம் சென்று வழிபாடு செய்ய செய்ய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மலை போல் வரும் துன்பமும், சாரி துன்பம் இல்லை, இது பழமொழிக்காக சொன்னேன், உடனே துன்பம்னு நினைக்காதீங்க, அனைத்தும் வெற்றியாக அமைய 100% உங்களுடைய கோச்சார நிலை சிறப்பாக உள்ளது. மேலும் மேலும் வெற்றி வாய்ப்புகள் நிறைய உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. வெயிட்டிங் லிஸ்டில் இருக்கின்றீர்கள். மே 1க்கு அப்புறம் உங்களை கையில் பிடிக்க முடியாது, உங்கள் டேட் கிடைக்காது. வாழ்த்துக்கள்.